Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
கருப்பாடாக மாறிய திமுக கவுன்சிலர்கள். மேயர் தேர்தலில் தலைமைக்கு அல்வா. முரட்டு கோபத்தில் அறிவாலயம். யார் இந்த புது மேயர் ராமகிருஷ்ணன் என்கிற கிட்டு? நெல்லை மாநகராட்சியானது மொத்தம் 55 வார்டுகளை கொண்டுள்ளது. திமுக சார்பாக 44 கவுன்சிலர்களும், கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த 7 கவுன்சிலர்களும், அதிமுக சார்பாக 4 கவுன்சிலர்கள் மட்டுமே உள்ளனர். இந்த நிலையில் நெல்லை மாநகராட்சி மேயராக இருந்த சரவணனுக்கும் கவுன்சிலர்களுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவியதால் மேயர் பதவியை சரவணன் ராஜினாமா செய்தார். இதையடுத்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி மேயர் தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இதையொட்டி திமுக சார்பாக மேயர் வேட்பாளராக சைக்கிளில் வார்டுகளில் வலம் வரும் ராமகிருஷ்ணன் என்ற கிட்டு அறிவிக்கப்பட்டார். 3 முறை கவுன்சிலராக பொறுப்பு வகிப்பவரும் எளிமையான பின்னணி கொண்டவருமான ராமகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது வரவேற்பு பெற்றது. அதிகாரப்பூர்வ வேட்பாளரான அவர் மாநகராட்சி கமிஷனரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான சுகபுத்ராவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். அவரே பெரும்பான்மை கொண்டுள்ளதால் ஏகமனதாக தேர்வு செய்யப்படுவார் என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் கிளைமேக்ஸில் ட்விஸ்டாக 6வது வார்டு கவுன்சிலரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவருமான பவுல்ராஜ் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதையடுத்து தேர்தல் நடத்தப்பட்ட நிலையில் திமுக மேயர் வேட்பாளரான ராமகிருஷ்ணன் வழக்கம் போல சைக்கிளிலேயே மாநகராட்சி அலுவலகம் வந்திருந்தார். தொடர்ந்து மேயரை தேர்ந்தெடுப்பதற்கான மறைமுக தேர்தலில் கவுன்சிலர்கள் வாக்களித்தனர். பெரும்பான்மை இருப்பதால் ராமகிருஷ்ணனே வெற்றி பெறுவார் என்று நினைத்திருந்த நிலையில் இதிலும் ட்விஸ்ட் ஏற்பட்டது. ஒரு கவுன்சிலர் வாக்களிக்க வராததால் 54 பேர் வாக்களித்த நிலையில் ராமகிருஷ்ணனுக்கு 30 வாக்குகள் மட்டுமே கிடைத்தன. அவரை எதிர்த்து சுயேட்சையாக போட்டியிட்ட பவுல்ராஜுக்கு 23 வாக்குகள் கிடைத்ததோ பேசுபொருளாக மாறியது. மறைமுக வாக்கெடுப்பில் ராமகிருஷ்ணனுக்கு வாக்களித்த 4 பேர் மாற்றி வாக்களித்திருந்தால் அவரின் மேயர் கனவு அதோ கதிதான். நெல்லை மாநகராட்சியை பொறுத்த வரையில் கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட பவுல்ராஜை தவிர்த்து திமுகவிடம் 50 கவுன்சிலர்கள் உள்ளனர். இதில் திமுகவிடம் 43 பேர் உள்ள நிலையில் திமுக கட்சி தலைமை அறிவித்த ராமகிருஷ்ணனுக்கு 30 வாக்குகள் மட்டுமே கிடைத்தது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தேர்தலில் திமுக கவுன்சிலர்கள் 13 பேர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவருக்கு வாக்களித்ததாக கூறப்படுகிறது. இந்த டேட்டா அனைத்தும் கட்சி தலைமைக்கு செல்ல மாவட்ட பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் துறையின் அமைச்சர் KN Nehru ஆகியோரிடம் கட்சி தலைமை விளக்கம் கேட்டதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதனால் எப்போது வேண்டுமென்றாலும் மாற்றி வாக்களித்த கவுன்சிலர்கள் மீது நடவடிக்கை உண்டு என கூறப்படுகிறது. இதனிடையே திருநெல்வேலி மேயராக ராமகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டதற்கு அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றுள்ளது. 58 வயதான ராமகிருஷ்ணன் என்ற கிட்டு 6ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ளார். 1980ஆம் ஆண்டு முதல் திமுகவில் உறுப்பினராக இருந்து வரும் இவர் வட்ட துணை செயலாளர், வட்ட செயலாளர், மாவட்ட பிரதிநிதியாக பதவி வகித்துள்ளார். எப்போதும் சைக்கிளிலேயே வார்டு மக்களை சந்தித்து கோரிக்கைகளை நிறைவேற்றுவது ராமகிருஷ்ணனின் தனி பாணி. திமுகவில் தொண்டராக கட்சியில் படிப்படியாக வளர்ந்தவருக்கு மேயர் பதவி கிடைத்துள்ளது வரவேற்பு பெற்றுள்ளது. இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய நெல்லை மாநகராட்சியின் புதிய மேயர் ராமகிருஷ்ணன், கலைஞரின் மீதுள்ள பற்றால் கடந்த 43 வருடங்களாக கட்சியில் இருக்கிறேன். எனக்கு மாநகராட்சி மேயர் என்கிற மிகப்பெரிய பொறுப்பை முதல்வர் வழங்கியுள்ளார். அதற்கு காரணமாக இருந்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அப்துல் வஹாப் MLA ஆகியோரின் நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல் செயல்படுவேன் என்று நெகிழ்ச்சியாக கூறினார்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.